இன்னைக்கு நோய்கள் மலிந்திருக்கக்கூடிய காலம். நோயே இல்லாதவங்களை பார்க்கறது அபூர்வமாகி போயிடுச்சு. ஏதாவது ஒரு வழி அல்லது ஏதாவது ஒரு சிரமம், மருத்துவ செலவு என்பது இன்னைக்கு பெருகிடுச்சு. எந்த அளவுக்கு அப்படின்னா, மாசம் மாசம் நம்ம சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியத்தில் ஒரு பார்ட், ஒரு பகுதி மெடிக்கல் செலவுக்குன்னே எடுத்து வைக்கிற மாதிரி உண்டான சூழல் உருவாகிவிட்டது. அந்த அளவுக்கு நோய் பெருத்திருக்கக்கூடிய காலம். நோய் நொடிகளிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கு பல்வேறு விதமான துவாக்களை, குர்ஆனுடைய வசனங்களை நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய பெரியோர்கள், நம்முடைய உஸ்தாதுமார்கள் நமக்கு கற்றுத்தர்றாங்க. அப்படியான ஒரு துவாவை தான் இன்றைக்கு நான் சொல்லித்தரப் போகிறேன். நோய் நொடிகள் இல்லாத வாழ்க்கை. நமக்கு ஏதாவது ஒரு நோய் ஏற்பட்டு விட்டாலும் இதை ஓதுகிற பொழுது அல்லாஹ் இந்த துவாவின் பரக்கத்தை கொண்டு, இந்த வசனத்தினுடைய பரக்கத்தை கொண்டு அல்லாஹ் மாற்றி அமைப்பான். இன்றைக்கு தமிழகத்தில் தலை சிறந்த மார்க்க மேதையாக இருக்கக்கூடிய அடையார் ஆசான் என்று எல்லோராலும் அன்போடு அழைக்கப்படுகிற அல்லாஹ் ஹசரத் பெருந்தை அவர்களுக்கு நீண்ட ஆயுளை வழங்க வேண்டும். எம் ஷதீதுத்தீன் ஃபாசில் பாக்கவி ஹசரத் அவர்கள் இதிலே அவர்கள் குறித்து உண்டான ஒரு செய்தி எழுதியிருக்காங்க. ஒரு நாள் ஹசரத்தோட பேசிட்டு இருக்கிறாங்க. பேசிட்டு இருக்கும் பொழுது ஹசரத் சொல்றாங்க, மறைந்த மர்ஹூம் ஹசரத் சொல்றாங்க, ஷபீர் அலி ஹசரத், இந்த மாதிரி என்னுடைய துணைவியாருக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. அப்போ நான் என்ன செஞ்சேன் தெரியுமா? குர்ஆனினுடைய ஒரு வசனத்தில் ஒரு பாகமாக இருக்கக்கூடிய லைஸலஹா மின் தூனில்லாஹி காஷிஃபா, லைஸலஹா மின் தூனில்லாஹி காஷிஃபா, இந்த துவாவை நான், இந்த வசனத்தினுடைய ஒரு பகுதியை துவாவாக நான் ஓதினேன். எவ்வளவு அதிகமாக ஓதினேன் என்றால் 1153 தடவை ஓதினேன். உட்கார்ந்து பக்கத்தில் உட்கார்ந்து, என்னுடைய துணைவியாருக்கு பக்கத்தில் உட்கார்ந்து 1153 தடவை ஓதி அவர்கள் மீது ஓதினேன். அல்லாஹ் இந்த வசனத்தினுடைய பரக்கத்தை கொண்டு என்னுடைய மனைவிக்கு இருந்த அந்த சிரமத்தை எல்லாம் போக்கிவிட்டான்.